இருநூறு அதை எப்படி பாக்குறீங்க? இன்னும் அந்த இருநூறுல தான் இருக்காங்க அவங்க. இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு தொகுதி வெல்வோம்.
நல்ல டாக்டரை பார்க்க சொல்லுங்கண்ணா.
என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே,
இருநூறு அதை எப்படி பாக்குறீங்க? இன்னும் அந்த இருநூறுல தான் இருக்காங்க அவங்க. இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு தொகுதி வெல்வோம்.
நல்ல டாக்டரை பார்க்க சொல்லுங்கண்ணா.
தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு நாளைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட கட்சிகள் அனல் தெறிக்க அவர்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியும் நம்ம தோத்துருவோம், முடிஞ்ச வரைக்கும் அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுல தீவிரமா செயல்படுறாங்க. திமுகவுக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை விசிகா காங்கிரஸ். இவங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம எப்படின்னா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க கிட்ட உறுதியா இருக்கு. காங்கிரஸுக்கு நம்ம விட்டா வேற வழி இல்லை, விசிகாவுக்கும் நம்ம விட்டா வேற வழி இல்லை அப்படிங்கிறது திமுகவுக்கு தெளிவா தெரியும். அதற்கான களத்தை வந்துட்டு திமுக உருவாக்கி வச்சிருக்கு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை காங்கிரஸ் திமுக விட்டு வெளியே போனா காங்கிரஸுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கு, அது விஜய். அது கூட திருமாவுக்கு இல்லை. அதனால திருமாவுக்கு வேற வழியே கிடையாது. திருமாவை எதுல அடிச்சாலே அவர் அங்கதான் இருப்பாரு. ஏன்னா அதை நம்ம ஏற்கனவே கண்கூடா பார்த்துட்டோம். இந்த நிலையில ஆட்சியின் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருப்பது உளவுத்துறை மூலமாக திமுகவினுடைய தலைமை அத்தனை விஷயங்களையும் தொடர்ந்து அறிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியின் மீது எந்த அளவிற்கு மக்கள் கிட்ட அதிருப்தி இருக்கிறது என்பதை உளவுத்துறை மூலமாக தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறது திமுகவினுடைய அரசு. இந்த நிலையில பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகிவிட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் தொடர்ந்து பழனிசாமிக்கு எதிராக செயல்படுவது ஸ்டாலினுக்கு தெரியுது. இப்ப ஸ்டாலினுடைய இலக்கு என்ன அப்படின்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரையும் திமுகவுக்கு உள்ள கொண்டு வந்துட்டா தென் மாவட்டங்கள்ல சமூகம் சார்ந்த வாக்கு, தென் மாவட்டங்கள்ல அந்த சமூகம் சார்ந்த வாக்கு ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தில் பிஜேபி கூட்டணியில டிடிவி தினகரன் இரண்டு தொகுதியில போட்டியிட்டார்.
இரண்டு தொகுதியில போட்டியிட்டும் அவர் வெற்றி பெறல, தோல்விதான் தழுவினார். தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் திமுக கூட்டணி தான் பாராளுமன்றத்தை வென்றது. அதுல டிடிவி தினகரன் மட்டும் விதிவிலக்கல்ல, அதிமுக, பாமக, தேமுதிக என்று எல்லா கட்சிகளுமே தோல்வியைத்தான் தழுவியது. ஆனா தென் மாவட்டங்கள்ல டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் பாஜக கூட்டணியில இருந்ததுனால பாஜக கூட்டணி சற்று பலம் பெற்றது. தென் மாவட்டங்கள்ல கணிசமான வாக்குகளை பாஜக கூட்டணி பெற்றது என்பதில் மாற்று கருத்து இல்லை, அது நிதர்சனமான உண்மை. இன்றைய சூழ்நிலையில டிடிவி தினகரனுக்கு ஒரு பத்து லட்சம் பேர் வாக்கு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அது ஒரு ரெண்டு விழுக்காடு வாக்கு. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டிடிவி தினகரன் பெற்ற வாக்கு. பத்து லட்சம் வாக்கு டிடிவி தினகரனுக்கு இருக்கு. அந்த டிடிவி தினகரனுக்கு இருக்கின்ற அந்த பத்து லட்சம் வாக்கு சமூகம் சார்ந்த வாக்கு. அதே போல ஓபிஎஸ்க்கு என்ன இருக்கு அப்படின்னா, ஓபிஎஸ்க்கு அவர் கட்டிட்டு இருக்கிற வேட்டி சட்டை இருக்கு, கூட வந்துட்டு அவர் பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அதை தவிர அவருக்கு ஒன்றும் பெரிதா இல்லை. ஆனாலும் சமூகம் என்ற ஒற்றை அடையாளத்தை கொண்டு ஓபிஎஸ்க்கு ஒரு இரண்டு தொகுதியை கொடுக்க திமுக திட்டம் வகுத்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு தொகுதியும் கூட தந்தை மகனுக்கு தந்தை மகனுக்கு ஓபிஎஸ்க்கு ஒரு தொகுதியும் அவருடைய மகன் ரவீந்திரநாத்துக்கு ஒரு தொகுதியும் கொடுக்க திமுக திட்டம் தீட்டியிருப்பதாக சொல்றாங்க. இந்த வேலையெல்லாம் யார் செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவில் அப்படின்னா, ஓபிஎஸ் அணியில இருந்து திமுகவில் சென்று இணைந்த ஓபிஎஸ் அணியிலிருந்து திமுகவில் சென்று இணைந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மைத்ரேயன், மிக முக்கியமாக மருது அழகுராஜ். இந்த மருது அழகுராஜ் வந்துட்டு அதிமுகவில் இருந்த பொழுது நமது அம்மா பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தவர். இவர் சமீபத்தில் திமுகவில் சென்று ஐக்கியமானார். இவர்தான் இப்பொழுது டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஐயும் திமுக கூட்டணிக்குள்ள இழுத்து விட்டால் தென் மாவட்டங்களில் இருக்கின்ற அந்த சமூகம் சார்ந்த வாக்கு நமக்கு கொத்தாக வந்துவிடும். தென் மாவட்டங்கள்ல பெரும்பாலான சட்டமன்றத்தை திமுக கைப்பற்ற அது வசதியாக இருக்கும்னு ஒரு ஐடியாவை துண்டு சீட்டுல துண்டு சீட்டுக்கு எழுதி கொடுத்து ஒரு திட்டத்தை வாங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில டிடிவி தினகரனை திமுகவில் இணைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் முடிந்து விட்டதாகவே கூறப்படுகிறது. அதே வேளையில டிடிவி தினகரன் அவர்களுக்கு நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் முடிவு செய்திருப்பதாக சொல்றாங்க. அந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் டிடிவி தினகரன், தேர்போகி பாண்டி, சாருமாலா தொண்டைமான், டேவிட் அண்ணாதுரை இந்த நான்கு பேரும் வேட்பாளர்களாக போட்டியிடுவார்கள் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அதே வேளையில டிடிவி தினகரன் மதுரை மேலூர் தொகுதியில போட்டியிடுவார் என்ற ஒரு தகவலும் கிடைத்திருக்கிறது. இது திமுக கூட்டணியில் டிடிவி தினகரன் செல்லுவதற்கு பேசப்பட்ட பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்பட்டு ஒப்பந்தமாகி இருக்கின்ற ஒரு தகவல். இந்த தகவல் அதிகாரப்பூர்வமாக ஜனவரி மாதத்தில் வெளியிடுவார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதே போல பிரேமலதா விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நேற்று மதுரையில ஆர் பி உதயகுமார் அவர்கள் சந்தித்து பேசினார். அந்த சந்திப்பு ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதற்கு பின்னால் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அரசியல். இந்த அரசியல் நமக்கெல்லாம் தெரியாதா என்ன? இதுவெல்லாம் மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொன்னா யார் ஏத்துக்குவாங்க? அதிமுகவில் இருக்கின்ற ஒவ்வொரு அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு, அவருடைய மனதை குளிரச் செய்வதற்காக எடப்பாடி பழனிசாமிக்காக ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது போல சில அமைச்சர்கள் அவ்வப்போது நாடகங்களை அரங்கேற்றுவார்கள். அதுபோலதான் மதுரைக்கு பிரச்சாரத்திற்காக சென்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை ஆர் பி உதயகுமார் அவர்கள் சந்திக்கிறார். என்ன பேசினார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் அப்படின்னா, அரசியல்லாம் ஒன்றும் பேசலைங்க, ஒரு மரியாதை நிமித்தமா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மதுரைக்கு வந்திருந்தாங்க. நம்மளும் பக்கத்தில் தான் இருக்கிறோம். ஏற்கனவே கூட்டணியில் இருந்த ஒரு கட்சியின் தலைவர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மதுரைக்கு வந்திருக்கிறார், மதுரை மண்ணின் மருமகள். அப்படி இருக்கும்பொழுது அவரை நாம் சந்திக்காமல் இருப்பது நல்லதா அப்படின்ற அடிப்படையில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நான் சந்தித்து பேசினேனே தவிர மற்றபடி இதில் எந்த ஒரு அரசியலும் இல்லை அப்படின்னு ஆர் பி உதயகுமார் அவர்கள் கூறினாலும் இதில் பேசப்பட்ட அரசியல் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் ஜெயிக்க போகிறாரு, ஸ்டாலின் வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது உங்களுக்கே தெரியும். நம்ம ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கூட்டணியில் நம்ம போட்டிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணியில் நீங்களும் இருக்கீங்க, எடப்பாடியார் பேசி உறுதி செய்ய சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த இதற்கு இதற்கு நீங்கள் ஒரு உறுதியான முடிவை என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஆர்பி உதயகுமார் அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் பேசியிருக்கிறார். அதற்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆர்பி உதயகுமார் அவர்களுக்கு ஒரு கண்டிஷனை போட்டிருக்காங்க. அது என்ன கண்டிஷன்னா, அங்கே தான் ஆர்பி உதயகுமார் அவர்கள் மிகப்பெரிய ஷாக் ஆயிருக்கார். அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தலின் போது நம்ம பேசப்பட்ட ஒப்பந்தம் என்ன, நான்கு பாராளுமன்றம் ஒரு ராஜ்யசபா கொடுப்பதாகத்தான் பேச்சு. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ராஜ்யசபா என்று வரும்பொழுது எடப்பாடி அவர்கள் நாங்கள் என்ன கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறோமா, எங்கே கையெழுத்து போட்டு கொடுக்குறோம், எடுத்துகிட்டு வந்து காட்டுங்க அப்படின்ற அளவுக்கு பேசினார். அப்படி என்றால் பேச்சின் பால் செயல்பாடு இல்லை எடப்பாடியார்கிட்ட. எடப்பாடியாரை எதை நம்பி நாங்கள் கூட்டணிக்கு வர்றது அப்படின்னு பிரேமலதா அவர்கள் கேட்டிருக்கிறார் ஆர்பி உதயகுமாரை. இதற்கு ஆர்பி உதயகுமார் அவர்கள் இந்த முறை அப்படி நடக்காது, அதற்கு வேணா நான் உறுதி தரேன் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் சொல்ல, ஆர்பி உதயகுமார் கிட்ட ஒரு உறுதியான முடிவை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த முடிவு தான் ஆர்பி உதயகுமாருக்கே மிகப்பெரிய ஷாக் ஆகி பிரேமலதா விஜயகாந்திடமிருந்து பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடி இருக்கிறாரு ஆர்பி உதயகுமார். ஏன்னு தெரியுங்களா? நாங்க கூட்டணிக்கு உள்ள வந்தா எங்களுக்கு அமைச்சரவையில இரண்டு அமைச்சர்கள் வேண்டும், அதுவும் பேச்சுவார்த்தையில் கிடையாது, அகிர்மெண்ட் போடுங்க, அதுல எல்லாரும் கையெழுத்து போடுங்க, இதற்கு சம்மதம் என்றால் கூட்டணியை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்ல, எடுத்தான் பாரு ஓட்டம் அப்படின்னு உதயகுமார் அவர்கள் ஓட்டம் பிடிச்சிருக்கிறார். காரணம் என்ன தெரியுங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி ஆட்சிக்கு இதுவரை சம்மதிக்கவில்லை. அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார், கூட்டணி ஆட்சிதான் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்பதை அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து முன்வைத்து தான் வருகிறார். ஆனால் எடப்பாடி அவர்கள் இதுவரை அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை திரைமறைவில் நடந்து கொண்டிருப்பதாகவே நமக்கு தகவல் கிடைக்கிறது. ஆனாலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றால் அனைவரும் கையெழுத்திட வேண்டும், அப்படி ஒப்புக்கொண்டால் கூட்டணியை பற்றி நாம் பேசலாம் என்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை அதிமுக தலைமைக்கு கொடுத்திருப்பதாகவே தெரிகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையில் நடந்த உண்மைகள் இதுதான்.
ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக இன்னும் அதை பற்றின எந்த தகவலையும் எந்த ஒரு நம்பிக்கையையும் அதிமுகவை சார்ந்தவர்கள் கொடுக்கல. அதனால மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணி பற்றி இன்னும் எந்த முடிவும் செய்யல. அதிமுகவுடன் கூட்டணி என்ற முடிவை இன்னும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உறுதியாக எடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பல ஆப்ஷன் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். இன்று அரசியல் களத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி எந்த நேரத்தில் எப்படியெல்லாம் நிகழும்னு நம்ம சொல்லவே முடியாது. திரு சீமான் அவர்கள் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளரை அறிவித்து விட்டார். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளரை அறிவித்து களத்தில் நின்று வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். தேர்தலுக்கு இன்னும் ஐந்தரை மாதங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதே சீமான் அவர்கள் அனைத்து தொகுதிகளுக்கும் வேட்பாளரை அறிவித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார். அந்த வேட்பாளர்கள் களத்தில் இப்பொழுது வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது மாறாதா அப்படின்னா, ஆனால் சீமான் மட்டும் இதற்கு சம்மதிக்க வாய்ப்பில்லை. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இன்னும் இருக்கின்ற சில கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் இந்த முறை பல ஆப்ஷன் இருக்கு. திமுக கூட நம்ம மேற்கோள் காட்டி எந்த கட்சியும் சேர வாய்ப்பு மிக மிக குறைவு. அது பாமக சேராது. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சேருவதற்கு வாய்ப்பு இல்லை. சீமான் அவர்கள் சேர வாய்ப்பில்லை, விஜய் அவர்கள் சேர வாய்ப்பில்லை. இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் சேர்ந்தால் அதிமுகவுடன் சேரணும், இல்லை என்றால் மூன்றாவதாக ஒரு அணியை உருவாக்கணும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய இன்றைய நிலை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவை விட மிகப்பெரிய அளவில் பேசப்படும் இயக்கமாக மாறி இருப்பது டிவிகே, தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி கூட பாமக, தேமுதிக, இன்னும் இருக்கின்ற பல கட்சிகள் அவர்களுடைய ரூட்டை மாற்ற வாய்ப்பு இருக்கிறது. இது நடக்காது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது, நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் விஜய் தலைமையில் மூன்றாவது அணி அமைந்தால் யாருமே எதிர்பார்க்காத மாற்றங்கள் நிகழ்ந்தால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அன்பு உறவுகளே, இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்து என்ன? நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.